ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக செவ்வாழைப்பழம் நிறைய பழுத்துருச்சு நல்லா. ஸோ அதை வந்து வேஸ்ட் ஆக்கிடக்கூடாதுன்னு ஹல்வா மாதிரி பண்ணலான்ட்டு நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன். ஃபஸ்ட்டு வந்து இது மிக்சி ஜாரில் கூட அரைச்சிக்கலாம், ஆனால் அது ரொம்ப தண்ணி மாதிரி ஆகிடும். அதனால் நான் மேஷரில் வச்சு பழத்தை நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ பார்க்கும்போது கொஞ்சம் கெட்டியாக இருக்க மாதிரி இருந்தது. மேஷ் பண்ணோன்னே அப்படியே கொஞ்சம் லிக்விட் ஆன மாதிரி ஆயிடுச்சு லைட்டாக. ஸோ அந்தளவுக்கு நான் வந்து மசிச்சுக்கிட்டேன். ஈஸியாக மசிஞ்சிருச்சு, ஏன்னா நல்ல பழம் இல்லையா, அதனால் நல்லா மசிச்சுட்டேன். அப்புறம் வந்து ஒரு ஹாஃப் கப்பு வந்து கோதுமை மாவு எடுத்துக்கிட்டேன். இது நான் ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணுறேன். டேஸ்ட் நிஜமாக நல்லா இருந்துச்சு. மேபி என்ன வாழைப்பழத்தில் வேணாலும் செய்யலாம். நான் வாழைப்பழம் நிறையா வச்சுட்டு மாவு கம்மியாக எடுத்துட்டேன். கோதுமை மாவு ஹாஃப் கப்பு, ஹாஃப் கப் நாட்டு சக்கரை, அப்புறம் முந்திரி திராட்சை எடுத்திருக்கேன், நெய் எடுத்திருக்கேன், கொஞ்சோண்டு உப்பு, அப்புறம் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பால் வேணுன்னா பாலும் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு முந்திரி திராட்சையை வந்து ஃபஸ்ட்டு ரோஸ்ட் பண்ணிட்டேன். கோல்டன் கலர் வர அளவுக்கு ரோஸ்ட் பண்ணி அதை தனியாக எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் அந்த நெய்யிலே வந்து அந்த கோதுமை மாவை போட்டு லைட்டாக வறுத்து எடுத்துக்கிட்டேன். ரொம்ப கறிக்கிறாமல் சிம்லேயே வச்சுட்டு வறுத்துக்கிட்டேன். ஏன்னா அந்த பச்சை வாசனை போகும் கோதுமை மாவை வறுத்தோன்னா. ஸோ அதை வந்து நல்லா வறுத்துக்கிட்டேன். ஒரு அரை கப்பு தான் எடுத்துக்கிட்டேன். நான் எடுத்த பவுலில் ஹாஃப் கப்பு தான் எடுத்துக்கிட்டேன். நிறையவும் போட்டால் கோதுமை மாவும் நிறைய வந்துடும். அப்படியே லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றினேன். த என்ன ஆயிடுச்சுன்னா தண்ணி ஊற்ற ஊற்ற ஒரு மாதிரி கட்டி கட்டி ஆன மாதிரி ஆயிடுச்சு. அது இப்படி தான் செய்யணுமான்னு எனக்கு தெரியல. நான் தானே ஃபஸ்ட் டைம் செய்கிறேன், அதனால் நானாக ட்ரை பண்ணேன். ஆனால் க கரைச்சி விடுறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. இந்த கரண்டி வச்சு பண்ணும்போது எனக்கு கரெக்டாக இல்லை. அதனால் நான் சில்வர் கரண்டி எடுத்துகிட்டு ஸ்ட்ராங்காக அதை நல்லா மசிச்சு விட்டு நல்லா ஸ்மூத்தியாக வர அளவுக்கு நல்லா நசுக்கி விட்டுட்டேன். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. அந்த அளவுக்கு நான் கொண்டு வந்தேன் அதை நசுக்கி. ஸோ அதுக்கப்புறம் தான் நான் வாழைப்பழத்தை வந்து ஊற்றிக்கிட்டேன். அந்த வறுத்தேன் இல்லையா, அந்த டைம்லேயே கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா ஸ்வீட் செஞ்சாலே லைட்டாக உப்பு சேர்த்துக்கிட்டா அது கரெக்டாக இருக்கும் இல்லையா. அப்போயே உப்பு சேர்த்துட்டேன். தண்ணி ஊற்றி கரைச்சதுக்கப்புறம் லைட்டாக பபுள்ஸ் வர அளவுக்கு விட்டதுக்கப்புறம் இந்த வாழைப்பழத்தை வந்து மேஷ் பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, அதை வந்து ஊற்றிக்கிட்டேன். இதுவே நம்ம மிக்சி ஜாரில் போட்டோம் ரொம்ப பேஸ்ட்டாக தண்ணி மாதிரி ஆகிடும். இப்படி இருக்கும்போது நல்லா இருந்துச்சு அந்த டெக்ஸ்சர் பார்க்குறதுக்கே. ஸோ நல்லா கிளறி விட்டுக்கிட்டேன். இதுவுமே லைட்டாக ஒரு பபுள்ஸ் வருது பாருங்கள். இந்த டைமில் வந்து சுகர் சேர்த்துக்கிட்டேன். ப்ரௌன் சுகர் ஏன் கம்மியாக தான் சேர்த்துக்கிட்டேன், ஏன்னா ஆல்ரெடி வாழைப்பழம் வந்து நல்லா ஸ்வீட்டாக இருக்கும் இல்லையா, அதனால கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்தேன். வேணும்னா நிறைய போட்டுக்கலான்னு சொல்லிட்டு கம்மியாக சேர்த்துக்கிட்டேன். ஏலக்காய் தூள் நான் இதில் போடலை. இந்த அளவுக்கு நல்லா பபுள்ஸ் வர அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி குக்காகி வந்துச்சு. இப்போ வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக இடையில எல்லாம் நெய் சேர்த்துக்கிட்டேன். நான் நான் சேர்த்த நெய்யே ரொம்ப அதிகம்னு நினச்சேன், ஆனால் இன்னும் நிறைய சேர்க்கணும் போல். அப்போ தான் அந்த ஏதோ ஹல்வா மாதிரி படர்ந்து வரும் இல்லையா, அந்தளவுக்கு வரும். நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்த்துக்கிட்டேன். எனக்கு அதுவே ஹெவியாக ஃபீல் ஆனிச்சு. அப்பப்போ இடையில கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறி விட்டுக்கிட்டே இருந்தேன்.
ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து ஹல்வா பதத்துக்கு வந்துடுச்சுன்னு சொல்லலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் வரல, பட் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு நிஜமாவே. பாப்பா சில டைம் வந்து வாழைப்பழம் சும்மா கொடுத்தா சாப்பிட்ருவா, சில நேரம் சாப்பிட மாட்டா. சரி இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுத்து பார்ப்போம்னு நான் செஞ்சேன். ஆனால் அவள் இதை சாப்பிடல. என் ஹஸ்பண்ட்க்கும் அந்தளவுக்கு ஸ்வீட் பிடிக்காது. நான் தான் உட்காந்து ரெண்டு நாள் சாப்பிட்ற மாதிரி ஆயிடுச்சு. இது நல்லா கொஞ்சம் இதாகி வரும்போது நான் அந்த முந்திரி திராட்சை ரோஸ்ட் பண்ணியிருந்தேன்ல அதையும் போட்டுட்டேன். இன்னுமே ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் விட்டுட்டேன் நல்லா இது பண்ணி வரட்டும்னு. கடைசியாக எடுக்கும்போது அதோட டெக்ஸ்சரே மாறிடுச்சு. டேஸ்ட் நிஜமாவே சூப்பராக இருந்துச்சு. வேணும்னா ட்ரை பண்ணாதவங்க பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இருந்துச்சு. செவ்வாழை பழத்தில் ஹல்வா செஞ்சுருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இதே போல் நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நீங்களும் வேணும்னா செவ்வாழை பழத்தில் வந்து ஹல்வா ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கேன். டேஸ்ட் நிஜமாக நல்லா இருந்துச்சு. செவ்வாழை பழத்தோட டேஸ்ட் பிடிச்சவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.